வணக்கம். இன்னைக்கு நாம ராபின் ஷர்மா எழுதின ஒரு ரொம்ப பிரபலமான புத்தகம் தி 5 AM Club பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நிறைய பேர் இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க.
நிச்சயமா. நம்ம நாள்ல அந்த முதல் ஒரு மணி நேரம், காலையில 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும், அத ஒரு குறிப்பிட்ட மாதிரி செலவு செஞ்சா நம்ம வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
வெறும் உற்பத்தி திறன் மட்டும் இல்ல இல்லையா, ஆரோக்கியம், மன அமைதி.
அதேதான், எல்லாத்தையும் பத்தியும் பேசுது. சோ இந்த உரையாடல்ல இதுல இருக்கிற அந்த முக்கியமான கருத்துக்களை நாம கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
சரி.
இந்த புத்தகம் நேரடியா கருத்துக்களை மட்டும் சொல்லாம ஒரு கதை வழியா சொல்லுது. அதுதான் சுவாரஸ்யம்.
ஆமா, அது ஒரு நல்ல உத்தி.
கதை என்னன்னா, ஒரு தொழிலதிபர், அவரோட கம்பெனி கிட்டத்தட்ட கைவிட்டு போற நிலைமையில இருக்கார். அப்புறம் ஒரு கலைஞர், அவரோட கிரியேட்டிவிட்டி, அந்த படைப்பாற்றல் சுத்தமா வத்தி போயிடுச்சு.
தடுமாற்றத்துல இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் எதேச்சியா ஒரு கருத்தரங்குல ஸ்டோன் ரே அப்படின்னு ஒருத்தரை சந்திக்கிறாங்க. அவர் கொஞ்சம் விசித்திரமான ஆள்தான், ஆனா பெரிய கோடீஸ்வரர்.
ஓஹோ.
அவர் எப்படி இவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா மாறி அவங்கள மொரீஷியஸ், ரோம், இந்தியான்னு கூட்டிட்டு போய் அந்த 5 AM கிளப்போட ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கறாங்கன்றது தான் கதை.
ஆமா, கதை கேட்க சுவாரஸ்யமா இருந்தாலும் அதுக்குள்ள பெரிய தத்துவங்கள் ஆசிரியர் வச்சிருக்கார். முதல்ல பார்க்க சாதாரணமா தெரிஞ்சாலும் அவர் சொல்ற விஷயங்களோட ஆழம் புரியும் போதுதான் அடடேன்னு இருக்கும்.
உண்மைதான்.
இங்க முக்கியமா ஆசிரியர் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம நாளோட ஆரம்பத்தை நம்ம எப்படி கையாளுறோங்கிறது நம்ம மொத்த வாழ்க்கையோட போக்கையே மாத்தி அமைக்க முடியுங்கிறதான். இது ஏதோ சின்ன விஷயம் இல்ல.
நிச்சயமா. சரி, அந்த மைய கருத்துக்கே வருவோம். தி 5 AM Club, காலையில 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு மணி நேரம்.
ஆமா.
அத ஆசிரியர் வெற்றி நேரம், அதாவது விக்டரி ஹவர்னு சொல்றாரு. நமக்காக, நம்ம வளர்ச்சிக்காக அந்த நேரத்தை ஒதுக்கணும். ஆசிரியர் சொல்ற ஒரு அறிவியல் விஷயம், அந்த நேரத்துல நம்ம மூளையில டிரான்சியன்ட் ஹைப்போஃப்ரண்டாலிட்டின்னு ஒரு நிலை வருமா.
அது எப்படி சொல்றது, நம்ம மூளையில ரொம்ப யோசிக்கிற, அலசுற, கவலைப்படுற பகுதி இருக்கு இல்லையா, அந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்.
ஆமா.
அது அந்த அதிகால நேரத்துல இயல்பாவே கொஞ்சம் அமைதியா இருக்குமா, செயல்பாடு குறையும்.
அப்போ என்னாகும்?
இதனால என்ன நன்மைன்னா, நம்ம வழக்கமா யோசிக்கிற தடைகள், கவனச்சிதறல்கள் எல்லாம் கம்மியாகி ஒரு ஆழமான ஒருமுகத்தன்மைக்கு, அந்த ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு நாம ஈஸியா போக முடியும்.
ஓ, அப்போ கிரியேட்டிவிட்டி, தெளிவான சிந்தனை எல்லாம் அதிகமாகும்.
அதேதான். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், இது தூக்கத்தை குறைக்கிறத பத்தி இல்ல. சீக்கிரம் எழுந்தா மட்டும் போதாது.
கரெக்டு, அதான் அடுத்து வருது.
ஆமா, நம்ம நாளையே ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வர்றது, அந்த வெற்றி நேரத்தை எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். அது ஒரு முதலீடு மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. அதுக்கு தான் ஆசிரியர் அந்த 20/20/20 ஃபார்முலாவை சொல்றாரு. ரொம்ப ஃபேமஸ் இது.
ஆமா, இதுதான் அந்த கிளப்போட அடிப்படை பயிற்சி மாதிரி.
அந்த ஒரு மணி நேரத்தை 3 20 நிமிஷமா பிரிக்கிறாரு. மொத 20 நிமிஷம் 5 மணிலிருந்து 5:20 வரைக்கும்.
மூவ், அதாவது இயக்கம்.
உடற்பயிற்சி சும்மா லேசா இல்ல, நல்லா வேர்க்கிற அளவுக்கு தீவிரமா செய்யணும்னு சொல்றார்.
ஆமா, ஏன் இது வந்து கார்டிசால் அப்படிங்கிற அந்த மன அழுத்த ஹார்மோனை குறைக்குமா.
அது மட்டும் இல்லாம BDNF, அதாவது பிரெயின் டிரைவ்டு நியூரோட்ரோபிக் ஃபேக்டரை வெளியிடும்.
அது ஆசிரியர் மூளைக்கான உரம் அப்படிங்கிறாரு. Miracle grow for the brain.
ஆமா, இது புது மூளை செல்கள் உருவாக, இருக்கிற செல்கள் ஆரோக்கியமா இருக்க, கத்துக்கிற திறனை அதிகரிக்க எல்லாத்துக்கும் உதவுது. கூடவே டோபமைன், செரட்டோனின் மாதிரி நல்ல ஹார்மோன்களும் சுரக்கும். நாள் முழுக்க ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
சூப்பர். அடுத்த 20 நிமிஷம் 5:20ல இருந்து 5:40 வரை ரிஃப்ளெக்ட், அதாவது சிந்தனை.
இது அமைதிக்கான நேரம், உள்நோக்கி பார்க்கிற நேரம்.
உலகம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு நாமே கொடுக்கிற ஒரு அமைதியான நேரம். இதுல தியானம் பண்ணலாம், இல்லனா அன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பிளான் பண்ணலாம்.
journaling பண்ணலாம், நம்ம எண்ணங்களை உணர்வுகளை எழுதலாம், இல்லனா சும்மா அமைதியா இருக்கலாம்.
இதனால என்ன ஆகும்னா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நன்றி உணர்வு வரும், நம்ம உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
கண்டிப்பா. மனச சமநிலைப்படுத்த இது ரொம்ப முக்கியம்.
சரி, கடைசி 20 நிமிஷம் 5:40ல இருந்து 6 மணி வரைக்கும் குரோ, அதாவது வளர்ச்சி.
இது வந்து நம்ம அறிவை, திறமைகளை வளர்த்துக்கிற நேரம்.
புத்தகம் படிக்கலாம், இல்ல ஆடியோ புக்ஸ் கேட்கலாம், ஆன்லைன் கோர்ஸ் ஏதாவது படிக்கலாம்,
இல்ல ஒரு புது மொழி கத்துக்கலாம். எதுவா வேணா இருக்கலாம். நோக்கம் என்னன்னா தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும், நம்மள நாம மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
அருமை.
இந்த 2020/20 ஃபார்முலா இது மொத்தமா பார்த்தா நம்ம உடல், மனம், ஆன்மா எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் காலையிலேயே பேலன்ஸ் பண்ற ஒரு வழிமுறை மாதிரி.
ஆமா,
மூவ் வந்து உடல் ஆரோக்கியம், ரிஃப்ளெக்ட் வந்து மன அமைதி, உணர்ச்சி சமநிலை, க்ரோ வந்து அறிவு வளர்ச்சி. மூணு சேரும்போது அந்த நாளுக்கான ஒரு வலுவான அடித்தளம் உருவாகுது.
இது வெறும் ஒரு மணி நேர பயிற்சி இல்ல, இது அந்த நாள் முழுசும் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு முதலீடுன்னு சொல்றீங்க.
அதேதான்.
சரி, இந்த உள்நலன் பத்தி பேசும்போது ஆசிரியர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. 4 அக சாம்ராஜ்யங்கள், the 4 interior empires.
ஆமா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கருத்து.
நம்ம வெளியுலக வெற்றி, அதாவது பணம், ஆரோக்கியம், நம்ம தாக்கம், இதெல்லாம் வந்து சும்மா அதிர்ஷ்டத்துல வர்றதில்ல. நம்ம இந்த 4 உள் சாம்ராஜ்யங்களை நாம எப்படி வளர்க்கிறோங்கிறத பொறுத்து தான் அமையும் சொல்றார்.
என்னென்ன அது?
1, மைண்ட் செட், மனநிலை. நம்ம எண்ணங்கள், நம்பிக்கைகள், உலகத்தை நாம எப்படி பாக்குறோம், பாசிட்டிவா இருக்கோமா, கஷ்டம் வந்தா மீண்டு வர்றோமா, அந்த ரெசிலியன்ஸ பத்தி.
சரி.
ரெண்டாவது ஹார்ட் செட், இதய நிலை. நம்ம உணர்ச்சி நலம், பழைய காயங்கள்ல இருந்து மீண்டு வர்றது, மத்தவங்க மேல அன்பு கருணை காட்டுறது, கோவம், பயம் இதையெல்லாம் சரியா கையாள்றது, நன்றியோட இருக்கிறது.
Emotional health. மூணாவது ஹெல்த் செட், உடல்நிலை. நம்ம உடலோட ஆற்றல், உயிர்ச்சக்தி. நோய் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, நல்ல எனர்ஜியோட இருக்கிறது. இதுக்கு உடற்பயிற்சி, சாப்பாடு, தண்ணி, முக்கியமா தூக்கம், இதெல்லாம் தேவை.
ஆமா, பிசிக்கல் வெல்னஸ்.
நாலாவது சோல் செட், ஆன்ம நிலை. இது மதம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன, நம்ம கொள்கைகள் என்ன, எது நமக்கு அர்த்தத்தை கொடுக்குது, நம்ம செயல்களுக்கு பின்னால இருக்கிற அந்த ஏன், வை என்னன்னு புரிஞ்சுக்கிறது.
இது ரொம்ப ஆழமான விஷயம். நாம பெரும்பாலும் வெளி உலக வெற்றிக்காக ஓடும்போது இந்த உள் விஷயங்களை கவனிக்க தவறிடுறோம்.
ஆமா.
ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாலு சாம்ராஜ்யங்களும் mind set, heart set, health set, soul set நல்லா பேலன்ஸ்டா வலுவா இருந்தாதான் நம்ம வெளி உலக செயல்பாடுகள் அதோட உச்சத்தை அடையும்னு சொல்றாரு.
அப்போ அந்த 20/20/20 Formula.
ஆமா, அந்த 20/20/20 Formula. அது ஒவ்வொரு நாளும் காலையிலே இந்த நாலு சாம்ராஜ்யங்களையும் வளர்க்க உதவுது. மூவ் வந்து ஹெல்த் செட்டையும், ரிஃப்ளெக்ட் வந்து மைண்ட் செட் ஹார்ட் செட்டையும், க்ரோ வந்து மைண்ட் செட்டையும் பலப்படுத்துது. அந்த அமைதியான நேரம் சோல் செட்டோட இணையவும் உதவுது.
ஓ, அப்போ இது ஒரு முழுமையான வளர்ச்சி முறை.
நிச்சயமா.
சரி, இந்த அக சாம்ராஜ்யங்களை வலுப்படுத்துறது, காலை பழகும், இதெல்லாம் சரி. ஆனா மேதைமை அடைய, ஒரு ஜீனியஸா மாற இன்னும் சில விஷயங்கள் தேவையில்லையா? அதுக்கு ஆசிரியர் என்ன சொல்றார்?
ஆமா, அதுக்கு சில நடைமுறை யுக்திகளையும் கட்டமைப்புகளையும் தர்றார். அதுல வரலாற்றை உருவாக்கியவர்களின் நாலு கவனங்கள், 4 Focuses of History Makersனு ஒரு பகுதி இருக்கு.
அதுல எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்னு, கேபிட்டலைசேஷன் ஐக்யூ, திறனை பயன்படுத்தும் அறிவு.
ஆமா, இது என்னன்னா, உங்ககிட்ட பிறவியிலேயே எவ்வளவு திறமை இருக்குங்கிறத விட அந்த திறமையை நீங்க எவ்வளவு ஒழுக்கமா விடாமுயற்சியா பயன்படுத்துறீங்கிறது தான் முக்கியம்னு சொல்றார்.
வெறும் திறமை போதாது, செயல்பாடு தான் முக்கியம்.
அதே. ரெண்டாவது என்ன சொன்னீங்க?
டே ஸ்டாக்கிங், தினசரி அடுக்கி வைப்பு.
இதுவும் நல்ல கருத்து.
ஒவ்வொரு நாளும் நாம செய்யற சின்ன சின்ன நல்ல தேர்வுகள், அதை தொடர்ந்து செய்யும்போது காலப்போக்குல அது மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்.
ஒரு பெரிய இலக்கை அடையணும்னா ஒரே நாள்ல முடியாது. ஆனா தினமும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுனா கண்டிப்பா அடையலாம். அது மாதிரிதான்.
ஆமா. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த 5 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி ஒரு புது பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? எப்படி அதை விடாம கடைபிடிக்கிறது? சொல்றது சுலபம், செய்யறது கஷ்டம் இல்லையா?
நிச்சயமா. அதுக்கு தான் ஆசிரியர் அந்த பழக்கத்தை நிறுவும் நெறிமுறை, ஹேபிட் இன்ஸ்டாலேஷன் புரோட்டோகால்னு ஒரு 66 நாள் செயல்முறையே சொல்றார்.
66 நாளா?
ஆமா. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு புது பழக்கமும் தானா வராது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தேவை. அதுவும் 3 கட்டமா நடக்கும்னு சொல்றார்.
ஓ.
என்னென்ன கட்டம் அது?
முதல் 22 நாள் நிலை 1, அழிப்பு, டிஸ்ட்ரக்ஷன். இதுதான் ரொம்ப கஷ்டமான பீரியட். பழைய வசதியான பழக்கங்களை உடைச்சு புதுசா கஷ்டமான ஒண்ண 5 மணிக்கு எந்திரிக்கிறது மாதிரி செய்ய முயற்சி பண்ற நேரம். இங்க தான் நிறைய பேர் விட்டுடுவாங்க.
சரி.
அப்புறம் அடுத்த 22 நாள், நாள் 23 முதல் 44 வரை, நிலை 2, நிறுவுதல், இன்ஸ்டலேஷன். இப்ப கொஞ்சம் பழகி இருக்கும். ஆனா இன்னும் மனசு குழப்பமா இருக்கலாம், சோர்வா இருக்கலாம். மூளையில அந்த புது பழக்கத்துக்கான நியூரல் பாத்வேஸ், அதாவது நரம்பு தடங்கள் உருவாக ஆரம்பிக்கிற நேரம் இது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு தொடரணும்.
ஆமா. கடைசி 22 நாள், 45 முதல் 66 வரை, நிலை 3, ஒருங்கிணைப்பு. இந்த ஸ்டேஜ்ல அந்த பழக்கம் கிட்டத்தட்ட ஆட்டோமேட்டிக் ஆயிடும். நீங்க யோசிக்காமலேயே செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த பழக்கத்தை செய்யாம இருக்கிறது தான் கஷ்டமா இருக்கும். அது உங்க ஒரு பகுதியா மாறிடும்.
ஆக ஒரு பழக்கத்தை உருவாக்க 66 நாள் ஆகும்னு சொல்றார். அதுக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் தேவை.
கண்டிப்பா. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயார்படுத்திக்கணும்.
இந்த தயாரிப்பு பத்தி பேசும்போது தான் கதையில அவங்கள ரோம் நகருக்கு கூட்டிட்டு போறார் ஸ்டோன்லே. அங்க என்ன முக்கியமா சொல்றார்?
அங்க அவர் தூக்கத்தோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுறார். நீங்க காலையில உலகத்தரமா செயல்படணும்னா ராத்திரி நீங்க உலகத்தரமா தூங்கணும்னு சொல்றாரு.
அதுக்கு அவர் சொல்றதுதான் உறக்கத்திற்கு முந்தைய சடங்கு, ப்ரீ ஸ்லீப் ரிச்சுவல்.
ஆமா, நல்ல ஆழமான தூக்கத்துக்கு நம்மள தயார்படுத்திக்கிற சில பழக்கங்கள். ராத்திரி 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் இதை செய்யலாம்னு சொல்றாரு.
என்ன மாதிரி பழக்கங்கள்?
சீக்கிரமா டின்னர் சாப்பிடுறது. அப்புறம் ரொம்ப முக்கியமா டிஜிட்டல் ஸ்கிரீன்ஸை ஆஃப் பண்றது. மொபைல், டிவி, லேப்டாப் எதுவுமே கூடாது. அந்த நீல ஒளி தூக்கத்தை கெடுக்கும்.
மெலட்டோனின் ஹார்மோனை பாதிக்கும் இல்லையா?
ஆமா. அப்புறம் அமைதியான உரையாடல்கள், புத்தகம் படிக்கிறது, ஸ்கிரீன்ல இல்ல, தியானம் பண்றது.
அப்புறம் முக்கியமான ஒண்ணு, அடுத்த நாள் காலையில 5 மணிக்கு எந்திரிக்க தேவையான எல்லாத்தையும், அந்த உடற்பயிற்சி ட்ரெஸ், படிக்க வேண்டிய புத்தகம், ஜேர்னல் எல்லாத்தையும் ராத்திரியே எடுத்து வைக்கிறது.
ஆமா, காலையில எந்த தடங்களும் இல்லாம வேலையை ஆரம்பிக்க இது உதவும்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்மள பல பேர் காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நினைப்போம். ஆனா ராத்திரி லேட்டா தூங்குவோம், இல்ல தூங்குற வரைக்கும் மொபைல் பார்ப்போம்.
தூக்கம்ங்கிறது ஒரு ஆடம்பரம் இல்ல. அது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப அத்தியாவசியம். அதுதான் நம்மள ரீசார்ஜ் பண்ணுது.
ஞாபக சக்தியை ஒழுங்குபடுத்துது, செல்களை சரி பண்ணுது, அடுத்த நாள் ஃபுல் எனர்ஜியோட இருக்க உதவுது. ஆக 5 AM கிளப்னா வெறும் காலையில எந்திரிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம ராத்திரி பழக்கங்களையும் மாத்தணும்.
உண்மைதான். இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை மாற்றம்.
கதையில அடுத்து இந்தியாக்கு வராங்க. அங்க என்ன சொல்றார் ஆசிரியர்?
அங்க தத்துவங்கள் மட்டும் இல்லாம சில பிராக்டிக்கலான டெக்னிக்ஸ், யுக்திகளை சொல்றார். அத வாழ்நாள் மேதைமைக்கான 10 தந்திரங்கள்னு சொல்றார்.
ஓ, டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற மாதிரி டிப்ஸ்.
ஆமா, அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தக்கூடிய சில பவர்ஃபுல்லான கருவிகள்.
அதுல சிலத பத்தி பாப்போமா?
நேரத்தை பார்த்துக்கலாம். கண்டிப்பா ஒரு சில முக்கியமானதை பார்க்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கலாம்.
சொல்லுங்க.
ஒன்னு, the tight bubble of total focus, முழுமையான கவனத்திற்கான குமிழி.
இது என்ன?
நீங்க ரொம்ப முக்கியமான, ஆழமா யோசிச்சு செய்ய வேண்டிய வேலையை செய்யும்போது உங்களை சுத்தி ஒரு பபுள், ஒரு குமிழி மாதிரி உருவாக்கிக்கோங்க. அதாவது எந்த கவனச்சிதறலும் உள்ள வராத மாதிரி பாத்துக்கணும்.
ஃபோன் ஆஃப் பண்ணிடுறது, நோட்டிஃபிகேஷன்ஸ் நிறுத்துறது.
ஆமா, அந்த டைம்ல அந்த வேலையில மட்டும் 100% கவனம். இந்த காலத்துல இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்.
உண்மைதான். அடுத்து?
த 90-91 ரூல், 90-91 விதி. இதுவும் ரொம்ப பிராக்டிக்கல்.
இது எப்படி?
அடுத்த 90 நாளைக்கு உங்க வேலை நாளோட முதல் 90 நிமிஷத்தை உங்க வாழ்க்கையில அப்போதைக்கு மிக மிக முக்கியமான ஒரே ஒரு ப்ராஜெக்ட் அல்லது இலக்குக்கு மட்டும் ஒதுக்குங்க. வேற எதுவுமே செய்யாதீங்க.
முதல் 1.5 மணி நேரம் ஒரே ஒரு முக்கியமான விஷயத்துக்கு மட்டும்.
ஆமா, இப்படி 90 நாள் தொடர்ந்து செஞ்சா அந்த ஒரு விஷயத்துல நீங்க மிகப்பெரிய முன்னேற்றத்தை பாப்பீங்கன்னு ஆசிரியர் சொல்றார்.
கேட்கவே நல்லா இருக்கு.
இன்னொன்னு சொல்லட்டுமா? டிராஃபிக் யூனிவர்சிட்டி, போக்குவரத்து பல்கலைக்கழகம்.
<laughs> இது என்ன?
நம்மள நிறைய பேர் தினமும் வேலைக்கு போறதுக்கும் வரத்துக்கும் நிறைய நேரம் செலவு பண்றோம் இல்லையா? பஸ்ல, கார்ல, ட்ரெயின்ல.
ஆமா, அந்த நேரத்தை என்ன பண்றது?
அந்த நேரத்தை வீணாக்காம ஆடியோ புக்ஸ் கேட்கறதுக்கோ நல்ல பாட்காஸ்ட் கேட்கறதுக்கோ பயன்படுத்துங்க. உங்க பயண நேரத்தையே ஒரு கத்துக்கிற நேரமா மாத்துங்கன்னு சொல்றார்.
Super idea.
இது மாதிரி நிறைய யுக்திகள் இருக்கு.
ஆமா, இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த சொன்ன டெக்னிக்ஸ்ல அந்த டைட் பபிள் ஆஃப் டோட்டல் ஃபோக்கஸா இருக்கட்டும், இல்ல 90-91 விதியா இருக்கட்டும், இல்ல இந்த டிராஃபிக் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், எது உங்களுக்கு உடனடியா நாளைக்கு கூட பயன்படுத்தலாம்னு தோணுது? சும்மா யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. சரி, புத்தகத்தோட முடிவுல இந்த வழிகாட்டுதல்களெல்லாம் ஃபாலோ பண்ண அந்த தொழிலதிபரும் கலைஞரும் எப்படி மாறுறாங்க?
அவங்க வெறும் பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றது மட்டும் இல்ல, தொழிலதிபர் கம்பெனிய காப்பாத்தி ஒரு நல்ல லீடரா உருவாகிறார். கலைஞர் அவரோட கிரியேட்டிவிட்டிய மீட்டெடுத்து உலகத்தரம் வாய்ந்த படைப்புகளை உருவாக்குறார்.
அவங்க வெறும் 5 AM club members மட்டும் இல்லாம அந்த தத்துவங்களோட வாழும் உதாரணமா மாறிடுறாங்க.
ஆஹா, மொத்தத்துல ஆசிரியர் சொல்ற இறுதிச் செய்தி என்னன்னா, 5 AM கிளப்ல சேர்றதுங்கிறது வெறும் அதிகாலையில எந்திரிக்கிற பழக்கம் மட்டும் இல்ல.
அது ஒரு மனநிலை மாற்றம்.
ஆமா, நம்ம சூழ்நிலைகளால நாம கட்டுப்படாம நம்ம வாழ்க்கையோட கதைய நாமளே எழுதுற ஹீரோவா மாறுறதுக்கான ஒரு தேர்வு அது. ஆசிரியர் சொல்ற மாதிரி Own your morning, elevate your life. உங்க காலைய நீங்க சொந்தமாக்கினா உங்க வாழ்க்கைய நீங்க உயர்த்துறீங்க.
மிக சரியா சொன்னீங்க.
இதன் ஆழமான அர்த்தம் என்னன்னா, இந்த மாதிரி திட்டமிட்ட ஒழுக்கமான காலை பழக்க வழக்கங்கள் மூலமா நம்மால நம்ம முழு திறனையும் வெளிக்கொணர முடியும், தடைகளை தாண்டி வர முடியும், நாம நினைச்ச மாதிரி ஒரு அசாதாரணமான வாழ்க்கைய வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கை ஆசிரியர் கொடுக்கிறார். இது ஒரு செயல்படுறதுக்கான அழைப்பு.
ஆமா. சரி, இன்னைக்கு இந்த உரையாடல்ல நாம 5 AM கிளப்போட மைய கருத்து, அந்த 20/20/20 Formula, நம்ம உள்ளாற்றலை வளர்க்குற அந்த 4 அக சாம்ராஜ்யங்கள், mind set, heart set, health set, soul set.
அப்புறம் அந்த 66 நாள் பழக்கத்தை உருவாக்கும் முறை,
தூக்கத்தோட முக்கியத்துவம், அப்புறம் அந்த வாழ்நாள் மேன்மைக்கான சில தந்திரங்கள், நிறைய விஷயங்கள் பார்த்தோம்.
ஆமா, இதுல இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் ஆழமானவை. அதனால இதை நீங்க முழுமையா உள்வாங்கிக்க, உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிக்க, இந்த உரையாடலை நீங்க இன்னொரு முறை கேட்டா கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் புதுசா ஏதாவது தோணலாம்.
நிச்சயமா.
இறுதியா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. ஆசிரியர் அந்த டே ஸ்டாக்கிங் பத்தி சொன்னார் இல்லையா, தினமும் செய்யற சின்ன சின்ன முன்னேற்றங்கள் பெரிய விளைவுகளை தரும்னு.
ம்
அத வச்சு யோசிச்சு பாருங்க. உங்க திறமையோ அறிவையோ இல்ல உங்க ஆரோக்கியத்தையோ தினமும் வெறும் 1% மட்டும் நீங்க மெருகுபடுத்தினா, ஒரு வருஷம் கழிச்சு, அதாவது 365 நாள் கழிச்சு நீங்க எவ்ளோ தூரம் முன்னேறி இருப்பீங்க?
பெரிய மாற்றமா இருக்கும்.
அது உங்க வாழ்க்கையில எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த சின்ன சின்ன தினசரி தேர்வுகள், அதோட கூட்டு சக்தி அபரிதமானது. இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.